Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் ஆதியாகமம் 45ஆம் அதிகாரம் 27வது வசனம். அவர்கள் யோசேப்பு தங்களுடனே சொன்ன வார்த்தைகள் யாவையும் அவனுக்கு சொன்னபோதும், தன்னை ஏற்றி கொண்டு போகும்படி யோசேப்பு அனுப்பின வண்டிகளை அவன் கண்டபோதும், அவருடைய தகப்பனாகிய யாக்கோப்பின் ஆவி உயிர்த்தது என்று சொல்லி இந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். ஒருவேளை இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் யாக்கோப்பை போல உடைய வாழ்க்கையில மிகவும் சோர்ந்து போய், மனம் தளர்ந்து போய், ஒரு நடைப்பிணம் போன்ற ஒரு வாழ்க்கை வாழுகிறவர்களா நீங்கள்? இந்த தேவனுடைய வார்த்தை உங்களுக்கானதாயிருக்கிறது. அதை தயவு செய்து கேளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இங்கே யாக்கோப்பு தான் அதிகமாய் உயிரை போன்று நேசித்த யோசேப்பு காணாமல் போய் 22 ஆண்டுகள், ஏறக்குறைய 22 ஆண்டுகளுக்கு பிறகு யோசேப்பு இன்னும் உயிரோடு தான் இருக்கிறான், உங்களை பார்க்க விரும்புகிறான், அவன் பெரிய உயர் பதவியிலே அவன் இருக்கிறான் என்று சொல்லி சொல்வதெல்லாம் கேட்டு, அது மட்டுமல்ல, உங்களை அனுப்புவதற்கு வண்டிகளை எல்லாம் அனுப்பியிருக்கிறான் என்று சொன்னதை, அந்த வார்த்தைகள், யோசேப்பு சொன்ன அந்த வார்த்தைகளை யாக்கோப்பு கேட்ட பொழுது அவனுக்குள்ளே உயிர் வந்தது. The spirit of Jacob revived. நீங்களும் அப்படிதான் மன உடைந்து போய் வேதனையில நம்பிக்கையே அற்றிருக்கிறீங்களா? சமுத்திரம் போல நம்பிக்கை கொடுக்கிறது நம்முடைய ஆண்டவர் ஒருத்தர் தான். இது ஜீவ ஊற்று, ஜீவனை உண்டாக்குகிறது, அவரே ஜீவன் என்று வேதம் சொல்லுகிறது. இங்க நம்ம ஒருவரை நேசிக்கிற பொழுது, ஒரு மேல உயிரை பாசத்தை வைத்திருக்கிற பொழுது, யோசேப்பினுடைய அந்த அன்பு சிநேகமும் யாக்கோப்பு தம் பிள்ளை மேல வைத்த அன்பும் அப்படிப்பட்டது தான். அப்ப இந்த யோசேப்பு காணாமல் போன பொழுது அவன் பட்ட வேதனை, கிளேசங்கள், மனமுறிவு, அந்த வேதனையை அவனால தாங்கிக் கொள்ளவே முடியல.
கடைசியில் ஒரு நடைப்பிணம் போல, ஒரு கோமா ஸ்டேஜில் இருக்கிற மாதிரி, ஒரு டெட் பாடி கோமா ஸ்டேஜில் இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த உயிரற்ற நிலைமையில அநேக ஏறக்குறைய 22 வருஷங்கள் அப்படித்தான் இருந்தான். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் கூட நீங்கள் அந்த மாதிரி ஒரு இக்கட்டான ஒரு கட்டத்தை நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கிறீர்களா? கவலைப்படாதிருங்கள். Have you lost all your hope in your life? உங்கள் எதிர்கால நம்பிக்கையே போயிட்டா? உங்கள் வாழ்க்கை நாம் வாழ்வோமோ என்று சொல்லுகிற நம்பிக்கையே இல்லாமல் நீங்கள் போய்கிட்டு இருக்கிறீங்களா? கவலைப்படாதிருங்கள். இந்த யாக்கோப்பை நினைத்து பாருங்கள். இந்த யாக்கோப்பின் தேவனாகிய கர்த்தரை நினைத்து பாருங்கள். அந்த வார்த்தைகளை அவன் கேட்ட பொழுது, யோசேப்பு சொன்ன வார்த்தைகளை கேட்ட பொழுது, நீங்க அப்படித்தான் இக்கட்டில் இருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. ஒரு அறிகுறியுமே தெரியலையா? ஏதாவது நடக்கும் சாத்தியமா இருக்கிறது, இதெல்லாம் ஆகும் என்று சொல்லி கணிக்க முடியாமல் இருக்கிறீர்களா? யூகிக்க முடியாமல் இருக்கிறீங்களா? There is no clue about any future. எதுவுமே இல்லாத போல இருக்குதா? யோசேப்பு காணாத போடப்பட்ட பொழுது கூட யாக்கோப்புக்கு அப்படித்தான் ஒரு நிலைமை உண்டாயிருந்தது. என்ன செய்யறது, என்ன, எங்க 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 என்று சொல்லி கேட்டு கேட்டே அவன் மரித்தவனை போல இருக்கிறான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, you can find that is moving his presence. ஒருவேளை யாக்கோப்பு உள்ளத்தில் ஏதாவது வேண்டியிருப்பாரா? என் மகன் எங்க இருக்கிறானோ என்னவோ என்று சொல்லி எல்லாம் ஜெபம் பண்ணியிருப்பாரோ? எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களால் யூகித்து கண்ணார காண முடியாத நேரத்திலும் கவலைப்படாதிருங்கள். God is still working on you. உங்க மேல மிக அக்கறை உள்ளவராய் உங்க வாழ்வை உயர்த்தி பிடிப்பதற்கும் நீங்க ஆசைப்பட்டதை நிறைவேற்றாமல் போவாமல் இந்த உலகத்தை விட்டு நீங்க கடந்து போக மாட்டீங்க. எப்படி தேவன் யாக்கோப்புக்கு தயவு பாராட்டினாரோ அதே போல உங்களுக்கும் தயவு பாராட்டுவார். ஐயோ, என் வாழ்க்கையில் இன்னும் எவ்வளோ முடிக்க வேண்டியது இருக்குதே, நான் செய்ய வேண்டியது எவ்வளோ இருக்குதே என் வீட்டில் என்று சொல்லிக்கிறீர்களா? ஐயோ, நான் ஒரு சிறு வயசு பிள்ளையாய் நான் இன்னும் அச்சீவ் பண்ண வேண்டியது நிறைய இருக்குதே என்று சொல்லுகிறீர்களா? கவலைப்படாதிருங்கள். இங்கே யாக்கோப்புக்கு தேவன் எப்படி மறுபடியும் அவனுக்குள்ள ஜீவனை வரும்படி செய்தாரோ, மறுபடியும் all that hope, all that enthusiasm, encouragement மறுபடியும் எல்லாம் மறுபடியும் உள்ள வருது. மறுபடியும் பழைய யாக்கோப்பு போல அந்த தெம்பு மறுபடியும் அவருக்குள்ள வருது. நீங்க அப்படிதான் தெம்பில்லாம வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? கவலைப்படாதிருங்கள். வேதம் சொல்லுகிறது, அவர் சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு அவர் சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். பாரத்தோடு இருக்கிறீங்களா? கவலைப்படாதிருங்கள். உங்கள் பாரத்தை லகுவாக்குகிற தேவன். அந்த பாரத்துக்கான காரணத்தையே உடைத்து நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நல்ல செய்தி வரும். You will hear the good news from the above. தேவனாகி கர்த்தர் உங்களுக்கு நல்ல விஷயங்களை கேட்கும்படி செய்வார். கவலைப்படாதிருங்கள். யாக்கோபு எவ்வளோ கஷ்டப்பட்டானோ, என் பிள்ளை மறுபடியும் உயிரோடு இருக்கிறான் என்று சொல்லுகிற வார்த்தைகள் அவ்வளோ ஆறுதலாயிற்று, அவ்வளோ தேற்றுகிற வார்த்தைகளாய் மாறிற்று. உங்க வாழ்க்கையிலும் நீங்க அவ்விதமாய் கடந்து போய் கொண்டிருக்கிறீர்களா? இந்த வார்த்தை உங்களை உயிர்ப்பிக்கும். இயேசு கிறிஸ்துவாகிய எங்க தேவனுடைய வார்த்தை உங்களை உயிர்ப்பிக்கும். ஒருவேளை இப்போ உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாம இருக்கலாம். யாக்கோப்புடைய வாழ்வில் அப்படிதான் இருந்தது. உங்களை அழைத்து கொண்டு போக வண்டியெல்லாம் யோசேப்பு அனுப்பியிருக்கிறான்னு சொன்ன பொழுதுதான், கேட்ட பொழுதுதான் அந்த உயிர் வந்தது. ஒருவேளை ஏசப்பா உங்க வாழ்க்கையில உங்க கூட இருக்கிறாரா? உங்களை நடத்துகிறாரா? உங்களை நேசிக்கிறாரா? உங்களுக்கு ஏதாவது உதவி செய்வாரா? உங்களுடைய ஜெபத்தை கேட்பாரா என்று சொல்லுகிற நிலைமைகளும் சந்தர்ப்பங்களும் உண்டாயிருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். உங்களுக்கான காரியங்களை கர்த்தர் அனுப்புவார். புதிய கிருபைகளை அனுப்புவார். உங்களை ஆச்சரியப்படுத்தத்தக்கதாக காகங்களை அனுப்புவார் தேவன். அல்லேலூயா. தேவன் உங்களை ஆச்சரியப்படுத்தக்க விதமாய் அற்புதங்கள் உங்க வாழ்க்கையில, குடும்பத்தில் நடக்கும். கவலைப்படாதிருங்கள். ஒரு மகா பெரிய தேவனாய் இருக்கிறார். சங்கீதக்காரன் இவ்விதமாய் 120வது சங்கீதத்தில் அவன் சொல்லுகிறான், என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். உங்களுக்கும் செவி கொடுப்பார். உங்க ஒருவேளை நீங்க சொல்லலாம், ஏசப்பா எங்க இருக்கிறாரோ, என்னால் ஒண்ணுமே சொல்லவே முடியலை என்று சொல்லி கவலைப்படாதிருங்கள். யாக்கோபு கூட அப்படித்தான் கடந்து போய் கொண்டிருந்தார். It in his time, அந்த நேரம் வரும். தேவனாகி கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அதனால விடாதீங்க. உங்க வாழ்க்கையில நீங்க நிறைய செய்ய வேண்டியிருக்குது. அந்த தேவ பலத்தோடு நீங்கள் செய்வீர்கள். கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். உங்களுக்கு அந்த முழு பலன் வரும், அந்த முழு தெம்பு வரும். அந்த தேவனுடைய அந்த வைராக்கிய வாஞ்சை உங்களை மீண்டுமாய் பற்றி கொள்ளும். நீங்கள் எழும்பி பிரகாசிக்கிற விளக்காய் மாறுவீர்கள். கர்த்தருடைய கிருபை, ஒரு புதிய பலன் உங்களை தாங்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் செபிக்கலாம். எங்களை உயிர்ப்பிக்கிற தேவனே, ஜீவனுக்கு சொந்தமானவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம், கனப்படுத்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம். இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். ஏசப்பா, யாக்கோபை நீர் உயிர்ப்பித்த தேவனாய் இருக்கிறீரப்பா. அவருடைய கிளேசப்பட்ட வாழ்க்கை, நெருக்கப்பட்ட வாழ்க்கை, ஆண்டவரே மனமுடைந்து போன வாழ்க்கையிலிருந்து ஒரு பெரிய விடுதலை கொண்டு வந்தீங்களே. இன்றைக்கு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில என்ன நெருக்கம், தாழ்வு, குறைவுகள், ஆண்டவரே நெருக்கத்தின் வழிகளில் இவர்கள் கடந்து போய் கொண்டிருந்தாலும் என்னால முடியாமல் என்று சொல்லி தவித்துக் கொண்டிருந்தாலும், யாக்கோப்பை உயிர்ப்பித்த அதே தேவனாகிய கர்த்தருடைய வாழ்வையும் நீர் உயிர்ப்பிப்பீராக ராஜா. உடைய எதிர்காலம் ஆசீர்வாதமாய் மாறுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இவர்கள் நம்புகிற நம்பிக்கையின் நாட்களும் காரியங்களும் கைகூடி வருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். நீர் வார்த்தை மாறாத தேவனாயிருந்து உம்மை நீர் வெளிப்படுத்துகிறதுக்காய் நன்றி ராஜா. கோடி கோடி ஸ்தோத்திரங்கள். இயேசுவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.